துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு வந்து நீதி நேர்மை முக்கியங்க. தராசுல எப்பவுமே தப்பு செய்யக்கூடாதுங்க. தராசுல தப்பு செஞ்சா நம்ம வாழ்க்கையில நம்ம அல்லது நம்முடைய தலைமுறை 3 தலைமுறைக்குள்ள அதோட தண்டனை வந்து கடவுள் வந்து கொடுத்துருவார். ரொம்ப நாளா பதியாம இருந்தா அந்த சொத்தை பதிய சொல்லுவாங்க. பட்டப்படிப்பு படிக்கிறவங்கள படிப்பை தூண்டுவாங்க. இல்லை வீடு மனப்படணும்னு ஆசைப்பட்டிருந்தோம், மனை போடலாம். அப்போ குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. பூர்வீக சொத்துல இருக்கிற பிரச்சனை கொஞ்ச நாள் ஆற போடுங்க. ஒரு அடுத்த முயற்சி புதிய முயற்சிகளை தொடங்குறதுக்கு இந்த துலாம் ராசிக்காரர்கள் ரொம்ப செமையா சிறப்பா இருக்குதுங்க. இப்ப ராசிக்கு 7ஆம் இடத்தை சுக்கிரன் பார்க்கிறார். காதல் திருமணம் நிச்சயங்க. அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ஆர் ஸ்ரீரங்கராஜன். நம்ம இப்ப கார்த்திகை மாதத்தினுடைய பலன் பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதத்தில் ஒரே சிறப்பு கார்த்திகை மகாதீபம். அது கார்த்திகை மாதம் 17ஆம் தேதி ஏற்பட போகிறது. அந்த ஒளிச்சம் உங்கள் எல்லாருடைய வாழ்விலும் பிரகாசமாக ஏற்பட எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். வாங்க உங்க ராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். துலாம் ராசி நேயர்களே வணக்கம். துலாம் அப்படின்னால இது உங்க ராசியுடைய சின்னமே தராசுங்க. நீதி தேவன். உங்க ராசியில தாங்க சனி பகவான் வந்து உச்சம் பெறாரு. அப்ப சூரியன் நீச்சம் பெறாரே அப்படின்லாம் கேட்கக்கூடாது. சனி உச்சம் பெறாரு, நம்மளோட பாசிட்டிவ் திங்கிங்ஸ் தான். எது நமக்கு சாதகமா இருக்குதோ அந்த விஷயங்களை தான் நம்ம முதன்மைப்படுத்தி நம்ம எடுத்துக்குவோம். இப்போ நீதி தேவன் வந்து உச்சம் பெறக்கூடிய ராசி. அவர் மட்டும்தான் தன்னுடைய பயணமான 30 ஆண்டுகள்ல 15 ஆண்டுகள் நன்மையும் 15 ஆண்டுகள் தீமையும் செய்து சமமான தீர்ப்பு வழங்கக்கூடிய நீதி தேவன். அப்ப இந்த துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு வந்து நீதி நேர்மை முக்கியங்க. அதுவும் இந்த தராசு பிடிச்சி தொழில் செய்றவங்க நிறைய பேர் வந்து துலாம் ராசியில தாங்க இருப்பாங்க. தராசுல எப்பவுமே தப்பு செய்யக்கூடாதுங்க. தராசுல தப்பு செஞ்சா நம்ம வாழ்க்கையில நம்ம அல்லது நம்முடைய தலைமுறை 3 தலைமுறைக்குள்ள அதோட தண்டனை வந்து கடவுள் வந்து கொடுத்துருவார். அப்ப வந்து நீதி தேவனுடைய சின்னத்தை வந்து துலாம் ராசிக்காரங்களுக்கு கடவுள் கொடுத்துருக்கிறார் அப்படின்னா அவங்க நீதி தவறாம இருப்பாங்க அப்படிங்கிற ஒரே நம்பிக்கை தாங்க. இந்த நம்பிக்கையோடவே நீங்க இருப்பீங்க. அவங்க ராசிக்கு இந்த கார்த்திகை மாசம் என்ன மாதிரியான செயல் விஷயங்களை செய்யும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். உங்க ராசியிலேயே தாங்க புதனும் சுக்கிரனும் இருக்கு. இந்த மாதம் பிறந்திருக்குது. இந்த மாதத்துல சுக்கிர பகவான் இந்த மாதம் 11ஆம் தேதி உங்க ராசியை விட்டு கிளம்பிடுவாருங்க. செவ்வாய் பகவான் இந்த மாசம் 20ஆம் தேதி உங்க ராசியை விட்டு கிளம்பிடுவாருங்க. அப்ப இந்த 2 பேரும் உங்க ராசியில இருந்து என்னென்ன மாதிரியான விஷயங்களை செய்வாங்க? புதன் பத்திரப்பதிவு செய்ய சொல்லுவாருங்க. ரொம்ப நாளா பதியாம இருந்தா அந்த சொத்தை பதிய சொல்லுவாங்க. பட்டப்படிப்பு படிக்கிறவங்கள படிப்பை தூண்டுவாங்க. பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேன்னு அடம் பிடிக்கிற பள்ளி சின்ன குழந்தைகள் வந்து இனிமேல் பள்ளிக்கூடத்துக்கு நல்லா சூப்பரா போக ஆரம்பிச்சிருவாங்க. சுக்கிரன் ஆடம்பரமான பொருளை வாங்க சொல்லுங்க. கார் வாங்கணும் ரொம்ப நாளாக பிளான் பண்ணியிருந்தோம். அப்போ இந்த ஜிஎஸ்டி எல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. கார் வாங்குற ஐடியா இருந்தால் போய் அட்வான்ஸ் கொடுத்துட்டு வரலாம். இல்லை வீடு மனப்படணும்னு ஆசைப்பட்டிருந்தோம், மனை போடலாம். இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ரொம்ப சிறப்பாக சுகமாக இருக்கு. உங்க ராசிக்குள்ளேயே இந்த 2 கிரகங்களும் இருக்கிறதால. அடுத்து உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் இருக்காங்க. அதில் சூரியன் அந்த மாதம் முழுவதும் அங்கே தான் இருப்பாரு. செவ்வாய் ஒரு 20ஆம் தேதி வரைக்கும் இருப்பாருங்க.
இந்த சூரியனும் செவ்வாயும் வாக்கு ஸ்தானத்தை கட்டன் ரைட்டா பேசுறதுங்க. ஆகும் ஆகாது, வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு அப்படிங்கிறதெல்லாம் நீங்க இப்பதான் பேசுவீங்க. ரொம்ப நாளா மழுப்பி மழுப்பி ஒருத்தரை ஜமாளிக்கிறதுக்கு அதை விஷயங்களை சொல்லி பேசிட்டு இருந்திருப்பீங்க. அப்ப ஆகும் ஆகாது போப்பா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் முடிவை நீங்க இப்ப எடுத்துருவீங்க. அப்படி எடுக்கிறதாங்க நல்லது வாழ்க்கையில. ஒரு விஷயங்களை மழுப்பி மழுப்பி சொல்லிட்டு அதுக்காக ரொம்ப நாளா ஜமாளிச்சுக்கிட்டு சரி பண்ணிட்டு அந்த மாதிரி விஷயம்லாம் கொஞ்சம் சரியா இருக்காது. கட்டன் டைட்டா எந்த விஷயமா இருந்தாலும் ஆகும் ஆகாதுன்னு நீங்க வெட்டி விட்டுறது நல்லது. ஒரு விஷயத்தை போட்டு ஜவ்வா இழுக்கிறதுல எந்த ஒரு லாப நன்மையுமே கிடையாதுங்க. அடுத்து உங்க ராசிக்கு 4ஆம் இடத்தை குரு பாக்குறாருங்க. ராசிக்கு 4 குரு பார்த்தா அம்மாவுக்கு ஆரோக்கியம் தருங்க. பட்டப்படிப்பு சூப்பராக கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. ஏற்கனவே அரியர் இருந்துச்சுன்னா அரியரை தூக்கி அப்படியே போட்டு அசால்ட்டா கடந்து வந்துடுவீங்க. ஒரு வருஷம் படிப்புல எனக்கு தடையாயிருச்சுங்க, நான் அடுத்த வருஷமாவது நான் காலேஜ் படிப்பேன், நான் கண்டினியூ பண்ணலாமா? செமையா பண்ணலாங்க. ஒரு கல்வியில இருந்து இருக்கிற எல்லா தடை எல்லா விஷயங்களுமே இந்த குருவுடைய பார்வை வந்து உங்களுக்கு நீக்குங்க. இந்த ஏப்ரல் வரைக்கும் திரும்ப குரு பகவான் அதிசாரமாகி மிதுனத்துக்கு போயிட்டு திரும்ப கடகத்துக்கு வந்துருவாங்க. கடகத்துல குரு இருக்கக்கூடிய அந்த ஓராண்டு காலமே உங்களுக்கு ஒரு செமையானது சிறப்பானதாங்க இருக்கும். நீங்க படிப்பு சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவலைப்பட வேண்டியதில்லை. அடுத்து உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல சனியும் ராகு உட்கார்ந்துருக்காருங்க. ராசிக்கு 5ல சனியும் ராகு இருக்கிறது பூர்வீக சொத்து சம்பந்தமான வில்லங்க கட்டாயம் இருந்துட்டே இருக்குதுங்க. குலதெய்வம் பூர்வீக சொத்து சம்பந்தமா கொஞ்சம் பிரச்சனை விஷயங்களை கட்டாயம் கொடுக்கும். அப்போ குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. பூர்வீக சொத்து இருக்கிற பிரச்சனை கொஞ்ச நாள் ஆற போடுங்க. குறிப்பா 2026 ஆகஸ்ட் மாசம் வரைக்குமே பழைய சொத்தை பத்தின பெரிய வில்லங்கள் எதுலையுமே தலையிடாதீங்க. ஆகட்டும் பார்க்கலாம் ஆகட்டும் பார்க்கலாம்னு காமராஜ் ஐயா சொல்ற மாதிரி கூட கொஞ்ச நாள் அப்படியே அந்த விஷயத்தை தள்ளி தள்ளி போடுறது வந்து உங்களுக்கு ரொம்ப நன்மைகளை செய்யுங்க. கட்டன் டைட்டா பேசுறதுங்கிறது வரவு செலவு இந்த மாதிரி விஷயத்துக்கு தான். கட்டன் டைட்டா அந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயத்துல போனீங்கன்னா கொஞ்சம் நீங்க மாட்டிக்கிறீங்க. சொத்து இழப்பு ஏற்படக்கூட வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு முறைப்படி கிடைக்க வேண்டிய சொத்து கூட உங்களுக்கு கிடைக்காம போறதுக்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதனால அந்த விஷயங்களை கொஞ்சம் பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் ஆகட்டும் பார்க்கலாம் அப்படின்னு நீங்க தள்ளி போடுறதாங்க வந்து உங்களுக்கு நல்லது செய்யும். உங்க ராசிக்கு 6ஆம் இடத்தை குரு பார்க்குறாருங்க. 6 குரு பார்த்தா வருமானம் பெருகுங்க, கடனும் கொஞ்சம் வருங்க. அப்போ அது சுகமான கடனாக தான் இருக்கும். இப்போ வருமானம் பெருகும் போது நமக்கு ஒரு 10,000 ரூபாய் கையில வந்தாச்சு அப்படின்னா ஒரு 5,000 கடன் வாங்கி 15,000 ரூபாய்க்கு ஒரு விஷயங்களை செய்யலாம். 10 லட்சம் கையில இருக்கா ஒரு 2 லட்சம் கடனை வாங்கிட்டு 12 லட்சம் ரூபாய்க்கு ஒரு தொழில்துறை விஷயங்களை தொடங்கலாங்க. இப்போ கடன் வருமானத்தையும் பெருக்கும், கொஞ்சம் கடனும் வரும். கடனோட அந்த வருமானத்தையும் சேர்த்து ஒரு அடுத்த முயற்சி புதிய முயற்சிகளை தொடங்குறதுக்கு இந்த துலாம் ராசிக்காரர்கள் ரொம்ப செமையா சிறப்பா இருக்குதுங்க. இப்போ ராசிக்கு 7ஆம் இடத்தை சுக்கிரன் பார்க்கிறார். காதல் திருமணம் நிச்சயங்க. உங்க ஊருக்கு உங்களுக்கு வந்து இந்த மாசத்துல நிச்சயிக்கப்படுற எல்லா திருமணமே பாருங்க துலா ராசிக்காரர்களுக்கு நம்ம ஊருக்கு பக்கத்து வீடு, அடுத்த வீடு, அடுத்த தெரு அந்த மாதிரி இருக்கிறவங்க. அப்படி இல்லைன்னா வேலை பார்க்குற இடத்துல வேலை பார்த்த பெண் வேற மாவட்டம் கொஞ்சம் தூரம் தள்ளி 400 கிலோமீட்டர், 300 கிலோமீட்டர், 200 கிலோமீட்டர். ஆனால் நான் வேலை பார்க்குற இடத்துல என் பக்கத்துல வேலை பார்த்த பெண்ணு, எங்க ஆஃபீஸ் பக்கத்து ஆஃபீஸில் வேலை பார்க்குற பெண்ணு, இந்த மாதிரி பெண்ணை தான் பெரும்பாலும் உங்களுக்கு நிச்சயமா இருக்கு, வாய்ப்பு விஷயங்கள் இருக்கு. காதல் திருமணம், நிச்சயிக்கப்பட்ட திருமணம் ரெண்டுமே செமையா அந்த கார்த்திகை மாசத்துல நடந்து ஈடேறும். கார்த்திகை மாசத்துல அந்த 7, 11, 15 இதெல்லாம் நல்லா வளர்பிறை முகூர்த்தமா இருக்கும். 22, 25, 28, 29 இதெல்லாம் கொஞ்சம் தேய்பிறை முகூர்த்தம். இந்த முகூர்த்த நாள்ல கல்யாணம். இந்த 12 ராசியிலேயே துலாம் ராசிக்காரங்களுக்கு தாங்க நிறைய கல்யாணம் நடக்க போகுது இந்த கார்த்திகை மாசத்துல. ரொம்ப நாளா பொண்ணு கிடைக்கலன்னு அலைஞ்சிருந்தவங்களுக்கு எல்லாருமே பொண்ணு சூப்பரா அமையுங்க. நல்ல மாப்பிள்ளை கிடைக்கலன்னு காத்திருந்த பெண்களுக்கும் நல்ல கணவன் அமைகிறதுக்கான வாய்ப்பு விஷயங்களை இந்த மாசம் நல்லபடியா ஏற்படுத்தி கொடுக்கும்.
அடுத்து 9ஆம் இடத்தை சூரியனும் செவ்வாயும் பார்க்குறாங்க. அப்பா கண்ணாடி வாங்கி தர மாதிரி நிலைமை ஏற்படுங்க. அப்பா கண் கூசும் சிறுநீரகம் சம்பந்தமான ஒரு சிறு தொந்தரவு தொல்லைகள் ஏற்படும். அதை கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கிறது நல்லது. ராசிக்கு 10ஆம் அதிபதி சந்திர பகவான் உங்க ராசியிலேயே தான் இருக்கிறாரு. சந்திரன் ராசிக்குள்ளேயே இருந்தா அடிக்கடி தொழில் சம்பந்தமான விஷயங்களை மனமாற்றம் கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. நீங்களும் அந்த நகரக்கூடியது டிராவல்ஸ் ஏஜென்சி இந்த மாதிரி தொழில்துறைகள்லாம் பண்ணீங்கன்னா ரொம்ப சூப்பராக செமையா இருக்கும். 11ஆம் இடத்துல கேது உட்கார்ந்துருக்காங்க. திடீர் அதிர்ஷ்டம் அடிப்பதற்கான வாய்ப்பு விஷயங்கள் உண்டு. லாட்டரி ரேஸ் அது மீது உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் அந்த திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உங்க ராசிக்கு உண்டு. அடுத்து உங்க ராசிக்கு 12ஆம் இடம் 12ஆம் அதிபதி புதனே உங்க ராசிக்குள்ள இருக்கிறாரு. அப்ப மாமச்சின விஷயத்துல கொஞ்சம் மன வருத்தம் மனஸ்தாபம் அதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாமச்சின கிட்ட பணம் கொஞ்சம் வாங்கியிருந்தீங்கன்னா அதெல்லாம் கரெக்டாக கொஞ்சம் சர்ச்சை இல்லாமல் கொஞ்சம் கொடுத்து ஒதுக்கிறது துலாம் ராசிக்காரங்களுக்கு நன்மை செய்யும். இல்லாட்டி இந்த ஒரு மாசம் மாமா கிட்ட எதுவும் பெருசா பேசாம சரி மாமா பாக்குற மாமா செய்யற மாமா அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தமே தவிர பெருசா முறைத்தல் இந்த மாதிரியான வார்த்தை விஷயங்கள் வந்து துலாம் ராசிக்காரங்க தவிர்த்துக் கொள்வது நல்லது. துலாம் ராசியில இருக்கக்கூடிய சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரத்துல சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மண் சம்பந்தமான சிக்கல்கள், மண் சம்பந்தமான பிரச்சனை விஷயங்கள் தீரும். ராகு 5ல போய் உட்கார்ந்துருக்கிறாரு. குலதெய்வம் பூர்வீக சொத்து இது சம்பந்தமான வில்லங்க பிரச்சனை விஷயங்களை வந்து சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு தீர்க்கும். விசாகம் குருவுடைய நட்சத்திரம் உச்சம் பெற்றிருக்கிறார். பணம் குடுக்கல் வாங்கல் விஷயத்துல எல்லா பிரச்சனை விஷயங்களும் தீர்த்து பணம் சம்பந்தமான எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் அதில் நன்மைகள் வந்து ஏற்படும். துலாம் ராசிக்காரங்க கும்பகோணம் பக்கத்துல இருக்கிற கஞ்சனூர் அப்படிங்கிற ஊருக்கு சென்று வெள்ளிக்கிழமை நாள்ல சிவன் சுக்கிரன் 2 பேருக்கும் அர்ச்சனை செய்து 9 நெய்விளக்கு ஏற்றி வைத்து அந்த கோயிலில் ஒரு 24 நிமிடங்கள் அமர்ந்திருந்து வந்தால் வளமான வாழ்க்கை, வளமான நிகழ்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்க வளமுடன்.